உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 9:9 இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். தேவன் உங்களுக்கு தஞ்சமாக இருப்பார், அடைக்கலமாக இருப்பார். தேவன் தான் உங்களை பாதுகாக்கிறவராய் இருப்பார், உங்களை சுற்றி கோட்டையாக இருப்பார். நம்ம எல்லாரும் தேவனுடைய பாதத்துல சரணாகதியா வந்து கிடக்குறோம்ல. நீங்க எல்லாரும் அப்படித்தானே உழுந்து கிடக்குறீங்க. போதும் இயேசுவே, நீங்க போதும் அப்படின்னு அவருடைய பாதத்துல சரணாகதியா விழுந்து கிடக்குறீங்களே. உங்களை பழைய வாழ்க்கைக்குள் அவர் அனுப்ப மாட்டார். அழாதீங்க. உங்களுடைய பழைய வேதனைக்குள் அவர் அனுப்ப மாட்டார். திரும்பவும் அங்க அனுப்ப மாட்டார். திரும்பவும் அந்த வியாதிக்குள் அனுப்ப மாட்டார். திரும்பவும் அந்த நிம்மதி இல்லாத வாழ்க்கைக்குள் அவர் உங்களை அனுப்ப மாட்டாரு. சரிங்களாங்க? புதிய வாழ்க்கை கொடுப்பாரு. அவர்தான் என் தஞ்சம், அவர்தான் என் அடைக்கலம்னு நீங்க வந்திருக்கீங்களே, திரும்பவும் பழைய வாழ்க்கைக்குள் அவர் அனுப்ப மாட்டாரு. வேண்டாம், என் பிள்ளைங்க அழுறாங்க, பழைய வாழ்க்கை வேண்டாம், புதிய வாழ்க்கைக்குள் என் பிள்ளைங்களை நான் அனுப்புவேன் அப்படின்னு அவர் சொல்றார். நீங்க அவர்தான் சரணாகதி, அவர்தான் தஞ்சம், அவர்தான் அடைக்கலம் சொன்னதுனால அவர் உங்களை பழைய வாழ்க்கைக்குள் அனுப்ப மாட்டார். பணக்காரங்க போறதுக்கு 1000 இடம் இருக்குதுங்க. வசதி நிறைந்தவர்களுக்கு போகிறதற்கு எக்கச்சக்க இடங்கள் இருக்கு. சிறுமைப்பட்டவர்களுக்கு, ஏழைகளுக்கு போறதுக்கு ஒரே இடம் இயேசு தானே. வந்துட்டீங்களே, வந்து சேர்ந்துட்டீங்களே, பழைய வாழ்க்கை நரக வாழ்க்கைக்குள் அனுப்ப மாட்டார். புதிய வாழ்க்கைக்குள் உங்களை அனுப்புவாருங்க. கவலைப்படாதீங்க. சரிங்களா? அவரு நெருக்கப்படுற காலங்கள்ல அவரு ஒரு கோட்டையா இருப்பார். உங்களை சுற்றி கோட்டையாக இருப்பார். எதெல்லாம் உங்களை நெருக்குது அந்த டைம்ல தேவன் வந்து உங்களை சுற்றி ஒரு கோட்டை சுவராக மாறிடுவார். எதுவும் உங்களை நெருக்க முடியாது. சரிங்களாங்க? எந்த டைம்லாம் கூட ஒரு பகலோ ஒரு இரவோ ஓடி போய் அவருடைய பாதத்துல போய் உட்கார்ந்துக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு மறைவிடம் இருக்கு, நமக்குன்னு ஒரு புகலிடம் இருக்கு. சரிங்களா? தேவன் வந்து உங்களை பாதுகாப்பவர், பாதுகாக்கும் இடமாக அவர் வந்து இருப்பார் உங்களுக்கு. சரிங்களாங்க? நம்ம பர்திமேயு ரொம்ப ரொம்ப ஏழைங்க. எரிகோ ரோட்ல தான் அவன் உட்கார்ந்துட்டு இருந்தான். அவனுக்குன்னு ஒரு வீடு கிடையாது, அவனுக்கு போறதுக்கு ஒரு சொந்தக்கார வீடு கிடையாது, அவனுக்கு போறதுக்கு ஒரு அம்மா அப்பா வீடு கிடையாது. அவன் வந்து எரிகோ ரோட்ல தான் உட்கார்ந்துட்டு இருந்தான். அந்த எரிகோ ரோட்ல அவனை யாரும் துரத்தி விடலை. ஏன்னா அது ரோடு. மத்த எல்லா வீட்டுக்கும் போகும்போதெல்லாம் அவனை எல்லாரும் துரத்தி விட்டாங்க. எரிகோ ரோட்ல மட்டும் அவனை அடிச்சு துரத்துறதுக்கு யாருமே இல்லை. பர்த்திமேயு ஒரு நாள் தெரிந்து கொண்டான், நசரேயனாகிய இயேசு இருக்காரு, அவரை நான் உரிமை எடுத்துக்கொள்ளலாம்.
நான் அனாதை இல்ல, நசரேயனாகிய இயேசு இருக்காரு, நசரேயனாகிய இயேசு என்னை பாதுகாப்பார், நான் அனாதை இல்லை. ஒரே ஒரு நாள் தெரிஞ்சுக்கிட்டான். அன்னைக்கு நசரேயனாகிய இயேசுடைய பாதத்துல வந்து விழுந்தான். அவர் என்ன பண்ணாரு? அவனை பாதுகாத்தார். 2 கண்கள் கொடுத்து அவனுடைய வாழ்க்கையை பாதுகாத்தார். அவனுடைய பழைய வாழ்க்கைக்குள்ள அவனை அனுப்பல. ஏய் பர்திமேயு, நீ போய் பிச்சை எடுக்கணும், நீ அங்கதான் அழுதுட்டு இருக்கணும், எரிகோ ரோட்ல உட்கார்ந்துதான் நீ அழணும், அங்கதான் உட்கார்ந்து பிச்சை எடுக்கணும், உன்னுடைய பழைய வாழ்க்கையை நான் மாற்ற மாட்டேன், உனக்கு கண்ணு கொடுக்க மாட்டேன் அப்படி சொல்லவே இல்லை. பழைய வாழ்க்கைக்குள் அவனை திருப்பி அனுப்பவே இல்லை இயேசு. அவன் அதுதான் ஆசைப்பட்டான், இயேசு கிட்ட போயிட்டேனா பழைய வாழ்க்கைக்குள் எனக்கு திருப்பி அனுப்ப மாட்டாரு, புதிய வாழ்க்கை கொடுப்பாரு. கொடுத்தாருங்க, கொடுத்தாரு. 2 கண்ணு கொடுத்தாரு, புதிய வாழ்க்கை கொடுத்தாரு. எரிகோ ரோட்ல திரும்பவும் உட்கார வைக்கல, புதிய வாழ்க்கை கொடுத்தார். உங்களுக்கும் அதான் சொல்றாரு, பழைய வாழ்க்கை நரகமான வாழ்க்கைக்குள் அனுப்ப மாட்டேன், புதிய வாழ்க்கைக்குள் உங்களை அனுப்புவேன்னு சொல்றாங்க. சரிங்களாங்க? பயப்படாதீங்க. இந்த இயேசு நான் உங்களுக்கு அடைக்கலம் தஞ்சம் அப்படின்னு வந்துட்டீங்களே, சரணாகதின்னு வந்துட்டீங்களே, பழைய வாழ்க்கைக்கு அனுப்ப மாட்டாருங்க. புத்தம் புதிய ஒரு வாழ்க்கை உங்களுக்காக இயேசு வச்சிருக்காரு, அவர்கிட்ட போயிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல சரணாகதியாக நிக்கிறாங்க, பாதத்துல விழுந்து கிடக்குறாங்க. நீங்க தான் தஞ்சம், நீங்க தான் கோட்டை உங்க பிள்ளைங்களுக்கு. பழைய வாழ்க்கைக்கு இனிமே அனுப்ப மாட்டீங்க, அந்த நரகமான பழைய வாழ்க்கைக்கு அனுப்ப மாட்டீங்க. புத்தம் புதிய ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கீங்க உங்க பிள்ளைங்களுக்கு. உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாக்கும் இடம் நீங்க தான்ப்பா. அவங்கள கைவிட்டுடாதீங்க, துரத்தி அடிச்சிடாதீங்க. பழைய வாழ்க்கைக்குள் திரும்பவும் துரத்தி அடிச்சிடாதீங்க. சேர்த்துக்கோங்க, உங்க கூட சேர்த்துக்கோங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சி அந்த மனிதனை தள்ளிடுவீங்க. பா, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்க பாவங்களை நல்லா கழுவி உங்களுடைய ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்காக தான்ப்பா நாங்க காத்திருக்கிறோம்.
உங்களுக்காக நாங்க காத்திருக்கிறோம் அப்பா. சாமி, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்திருக்கிறோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்திருக்கிறோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மதியவானத்துல உங்களை வந்து சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாது. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சி அந்த 7 வருடம் அந்த ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்த 7 இயர்ஸ் பிசாசு நடத்துற ஆட்சியில எங்களை கொண்டு விட்டுட்டு போயிடாதீங்க பா. ப்ளீஸ்பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்தமா வாழ்றது ஒரு மனிதனால், ஒரு மனிதன் பரிசுத்தமாய் வாழ்றது கஷ்டம். நீங்க உதவி செய்யுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முடிச்சப்பன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.